வணக்கம் நண்பர்களே. அன்று ஒரு நாள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரியமான நண்பர் ஒருவர் அவரை சந்திக்க துவாரகை நகருக்கு பயணப்பட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரை மிகுந்த மரியாதையுடனும் பாசத்துடனும் வரவேற்றார். புன்னகையுடன் அவர் வந்த காரணத்தை கேட்டார். அப்போது அந்த நண்பர், கேசவா, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர். இருப்பினும் மனிதன் எந்தெந்த மரங்களை நட வேண்டும், எந்தெந்த மரங்கள் வீட்டின் முன் வைப்பதற்கு ஏற்றவை, இம்மரங்களை நடுவதால் வறுமை விலகும், மேலும் எந்தெந்த மரங்கள் சத்துரு, பிணி, பயம், பேய்கள், பிசாசுகள் போன்ற துன்பங்களிலிருந்து காக்கும் என்பதை அறியும் நோக்கத்துடன் இன்று உங்களிடம் வந்தேன் என்று கூறினார். இதைக் கேட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மெல்லிய புன்னகையுடன், நண்பா, இன்று நீ மிகவும் சிறந்த மங்களகரமான கேள்வியை கேட்டிருக்கிறாய். இக்கேள்வி உனக்கு மட்டுமல்ல, அனைத்து மனித குலத்தின் நன்மைக்கும் தொடர்புடையது. இம்மண்ணில் மரங்களின் பங்களிப்பு ஈடு இணையற்றது. மரங்கள் எப்போதும் வணக்கத்திற்குரியவையாகவே இருந்துள்ளன. ஏனெனில் அவை பிராணவாயுவை மட்டுமல்ல, இப்பூமியில் வாழ்வின் ஆதாரமாகவும் இருக்கின்றன. நீ வீட்டின் எல்லைக்குள் மரங்கள் நடுவது குறித்து கேட்ட கேள்வி மிகவும் நுட்பமானதும் சுப பலன்களை தரக்கூடியதுமாகும். உண்மையில் ஒருவன் தன் வீட்டின் அருகில் தகுந்த மரங்களை நடும்போது அவன் தன் வீட்டின் அழகை மட்டுமல்ல, தன் வாழ்வில் நேர்மறை ஆற்றலையும் பரப்புகிறான். மரங்கள் சுற்றுச்சூழலை சுத்தம் செய்கின்றன, மன அமைதியை அதிகரிக்கின்றன, வீட்டிலிருந்து எதிர்மறையை அகற்றுகின்றன. இத்தகைய சுபமான செடி கொடிகளின் நிழல், நறுமணம் மற்றும் ஆற்றல் புனிதமானவை. அவை வீட்டில் சுகம், சாந்தி மற்றும் செல்வம் ஆகியவற்றை வரவழைக்கின்றன. மேலும் இவை பல வகையான வாஸ்து குறைகளையும் நீக்குகின்றன. வீட்டு முற்றத்தில் நிற்கும் மரங்கள் தெய்வங்களைப் போன்று காப்பாளராக மாறி வீட்டை காக்கின்றன. நண்பா, இப்போது நான் உனக்கு வீட்டின் அருகில் எந்தெந்த செடிகளை நட வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறேன். ஆனால் அதற்கு முன்பு உனக்கு ஒரு பூர்வ காலக்கதையைச் சொல்கிறேன். இக்கதையின் மூலம் மரங்களுக்கும் செடிகளுக்கும் மனித வாழ்க்கையில் எவ்வளவு ஆழமான தாக்கம் இருக்கிறது என்பதை நீயே புரிந்து கொள்வாய். எந்தெந்த மரங்கள் வறுமையை வரவழைக்கின்றன, எவை சுகத்தையும் செல்வத்தையும் பரப்புகின்றன என்பதையும் அறிந்து கொள்வாய். இக்கதையைக் கேட்பவன் தன் நூற்றுக்கணக்கான பாவங்கள் நீங்கப் பெற்று அவன் வாழ்விலிருந்து வறுமை நிரந்தரமாக விலகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நண்பர் கைகூப்பி பணிவுடன், கேசவா, நான் இக்கதையை நிச்சயம் கவனத்துடன் முழுமையாக கேட்பேன். மரங்கள் வீட்டின் அருகில் ஏற்படுத்தும் விளைவை நானும் அனைத்து மக்களும் அறிந்து கொள்ளும்படி அந்த கதையை எனக்குச் சொல்லுங்கள் என்று வேண்டினார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன், நண்பா, கேள். பூர்வகாலத்தில் மத்திய தேசத்தில் மிகவும் அழகிய நகரம் ஒன்று இருந்தது. அந்நகரத்தில் தனேசுவர் என்ற வைசியன் ஒருவன் தன் குடும்பத்துடன் வசித்து வந்தான். தனேசுவரன் செல்வந்தன். அதற்கும் மேலாக அவன் ஈஸ்வர பக்தன். அவன் தினமும் விஷ்ணு பகவானை பூஜை செய்து ஆலயத்திற்குச் சென்று தர்மம் செய்வதில் எப்போதும் முனைப்புடன் இருந்தான்.
அவனது மனைவி சுமதியும் மிகவும் நல்லவளாக, தர்மகுணம் கொண்டவளாக மற்றும் வீட்டுக் காரியங்களில் நிபுணியாக இருந்தாள். அவர்கள் வீட்டில் தனம், தானியம், சுகம், சம்பத்து மற்றும் மகிழ்ச்சி ஆகியவற்றுக்கு குறைவே இல்லை. பகவானின் கருணையால் அவர்களின் வாழ்க்கை முழுவதுமாக ஆனந்தமயமாக இருந்தது. இவ்வாறாக பல வருடங்கள் அமைதியுடன் கடந்தன. ஒருநாள் தனேசுவரனின் மனைவி சுமதி முற்றத்தை மேலும் அழகாக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவள் தன் முற்றத்தில் சில மரங்களையும் செடிகளையும் நட்டாள். தினமும் அவள் அச்செடிகளுக்கு நீர் வார்த்து பூஜித்து அவற்றை பராமரித்து வந்தாள். ஆனால் எந்த மரங்கள் சுப பலனை தரும், எவை அசுப விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற ஞானம் அவளுக்கு இல்லை. எனவே அவள் தன் விருப்பப்படி தனக்கு அழகானதாகவும் பிடித்ததாகவும் தோன்றிய மரங்களை மட்டும் நட்டுவிட்டாள். துரதிருஷ்டவசமாக அந்த மரங்களில் பெரும்பாலானவை வாஸ்துப்படி மற்றும் தர்மத்தின்படி வீட்டிற்கு கெடுதலாக கருதப்படுபவையாக இருந்தன. காலம் செல்லச் செல்ல அவர்கள் வீட்டில் மெல்ல மெல்ல கேடுகளுக்கான அறிகுறிகள் தோன்ற ஆரம்பித்தன. முதலில் தனேசுவரனின் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. அதன் பிறகு வீட்டில் கலகமும் விவாதங்களும் அதிகரித்தன. கணவன் மனைவிக்கு இடையில் அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. அந்த மரங்கள் எவ்வளவு பெரியதாக வளர்ந்தனவோ அவ்வளவுக்கவ்வளவு அவர்களின் வாழ்க்கையில் துக்கம், வறுமை மற்றும் துன்பம் அதிகரித்தது. தனேசுவரனின் வியாபாரம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டது. வீட்டில் இருந்த பணம் தீர்ந்து போனது. உணவுக்காக கூட பணமில்லை. பசி மற்றும் கவலையால் வீட்டின் சூழல் கனத்துப் போனது. தனேசுவரனின் மனைவி மிகவும் துக்கத்தில் இருந்தாள். சில சமயம் அவள் தன் கணவன் மீது கோபம் கொண்டாள். சில சமயம் தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். ஒரு நாள் அவள் கோபத்துடன், ஐயனே, இப்போது ஏதாவது வேலை செய்யுங்கள், எங்காவது சென்று கொஞ்சம் சம்பாதித்து வாருங்கள் என்றாள். அப்போது தனேசுவரன் ஊர் ஊராகச் சென்று வேலை தேட ஆரம்பித்தான். ஆனால் யாருமே அவனுக்கு வேலை கொடுக்கவில்லை. சோர்வுடன் வீடு திரும்பிய அவன், அன்பே, எனக்கு எங்கும் எந்த வேலையும் கிடைக்கவில்லை, நான் எங்கு போவது என்றான். இதைக் கேட்ட சுமதி இன்னும் அதிகமாக வியாகுலப்பட்டாள். மெல்ல மெல்ல அவர்கள் வீட்டிலிருந்த அனைத்து நகைகளையும் விற்றனர். கொஞ்சம் கிடைத்த தானியத்தைக் கொண்டு சில நாட்கள் வயிற்றை நிரப்பினர். ஆனால் இப்போது அவர்களிடம் எதுவும் இல்லை. இவ்வாறாக அசுபமான மரங்களை நட்ட காரணத்தினால் ஒரு காலத்தில் செல்வத்துக்கும் ஆனந்தத்துக்கும் அடையாளமாக இருந்த அந்த குடும்பம் முழுவதுமாக வறுமையிலும் துக்கத்திலும் மூழ்கியது. ஆனால் தனேசுவரனும் சுமதியும் தங்கள் துரதிர்ஷ்டத்திற்குக் காரணம் தங்கள் முற்றத்தில் நடப்பட்ட அந்த அசுப மரங்களே என்பதை புரிந்து கொள்ளவில்லை. பிறகு ஒரு நாள் தனேசுவரனும் சுமதியும் மிகுந்த துக்கத்துடனும் வறுமையுடனும் இருந்தபோது ஒரு சாது மகான் அவர்கள் வீட்டிற்கு வந்தார். அந்த சாது மகாராஜ் தேஜஸ் பொருந்திய முகத்துடனும் சாந்தம் மற்றும் கருணையுடன் கூடிய ஒரு திவ்யமான ஒளியுடனும் இருந்தார். அவரைக் கண்ட தனேசுவரன் உடனடியாக எழுந்து நின்றான். இரு கைகளையும் கூப்பி பணிவுடன் வணங்கி, சாது மகாராஜ், வாருங்கள், இந்த ஏழையின் வீட்டிற்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியும் என்று சொல்லுங்கள் என்றான்.
சாது மகாராஜ் அமைதியான குரலில், ஐயா, நான் பல நாட்களாக தீர்த்த யாத்திரையில் இருக்கிறேன். இடைவிடாமல் பயணம் செய்து மிகவும் களைத்து விட்டேன். அதனால் ஓய்வு எடுக்க ஒரு இடம் தேடிக் கொண்டிருந்தேன். உனக்கு ஆட்சேபம் இல்லையென்றால் என் வீட்டில் சிறிது நேரம் தங்க அனுமதிக்க வேண்டும். நான் பல நாட்களாக பசியாகவும் இருக்கிறேன். கொஞ்சம் உணவு கிடைத்தால் அது பெரிய கருணையாக இருக்கும் என்றார். சாதுவின் இத்தகைய பணிவான அருள் நிறைந்த வார்த்தைகளைக் கேட்ட தனேசுவரனின் கண்களில் பக்தி நிரம்பியது. அவன், சாது மகானே, நீங்கள் நிச்சயமாக ஒரு மகா புண்ணிய ஆத்மா. உங்கள் முகத்தில் திவ்யமான தேஜஸ் தெரிகிறது. உங்கள் திருவடிகள் என் வீட்டில் பட்டது என் பாக்கியம். உங்களுக்குச் சேவை செய்வது எனக்கு பரம ஆனந்தத்தைத் தரும் விஷயம். தயவு செய்து உள்ளே வாருங்கள் என்றான். சாது மகாராஜ் புன்னகைத்து வீட்டுக்குள் சென்றார். அவர் முற்றத்தில் ஒரு மூலையில் ஆசனமிட்டு அமர்ந்து ஓய்வெடுக்கத் தொடங்கினார். தனேசுவரன் மிகுந்த மரியாதையுடன் அவரது கால்களை கழுவி தண்ணீர் கொடுத்து பணிவுடன் அவருக்குச் சேவை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அவனிடம் ஒரு தானியம் கூட இல்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு அவன் தன் மனைவியிடம், அன்பே, இன்று நம் வீட்டிற்கு சாது மகான் வந்திருக்கிறார். அவர் மிகவும் புண்ணியமுடையவராகத் தெரிகிறார். அவருடைய சேவை செய்வது நம் வாழ்வின் மிகப்பெரிய வாய்ப்பு. நாம் எப்படியாவது அவருக்கு உணவு அளிக்க வேண்டும். நான் ஊருக்குச் சென்று யாரிடமாவது கொஞ்சம் பணம் கேட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு தனேசுவரன் வீட்டை விட்டு புறப்பட்டான். அவன் ஊரின் ஒரு பணக்காரச் செட்டியிடம் சென்று பணிவான குரலில், செட்டியாரே, எனக்கு கொஞ்சம் பணம் கடனாகக் கொடுங்கள். என் வீட்டிற்கு ஒரு சாது மகான் வந்திருக்கிறார். நான் அவருக்கு சேவை செய்ய விரும்புகிறேன் என்றான். செட்டியார் கடுமையாக, தனேசுவரா, உன்னிடம் ஒரு சல்லிக்காசு கூட இல்லை. நீ என் பணத்தை எப்படி திருப்பித் தருவாய் என்று கேட்டார். தனேசுவரன், செட்டியாரே, என் மீது கிருபை காட்டுங்கள். நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறேன். சீக்கிரமே உங்கள் பணத்தை திருப்பித் தந்து விடுவேன். என்னால் திருப்பித் தர முடியாவிட்டால் நீங்கள் என் வீட்டை கெடுத்துக் கொள்ளலாம் என்றான். செட்டியார் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். அவரது கடுமை சிறிது உருகியது. அவர், சரி, நீ வாக்குறுதி கொடுத்தால் இந்த பணத்தை எடுத்துக்கொள். ஆனால் திருப்பித் தரவில்லை என்றால் உன் வீடு எனக்குச் சொந்தமாகும் என்றார். தனேசுவரன் உறுதியான குரலில், செட்டியாரே, நான் வாக்குறுதி தருகிறேன் என்றான். பிறகு அவன் செட்டியாரிடமிருந்து கொஞ்சம் பணம் வாங்கி கடைக்குச் சென்றான். அங்கிருந்து பால், அரிசி, காய்கறிகள், மாவு, சர்க்கரை போன்ற அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வீடு திரும்பினான். அவன் மகிழ்ச்சியுடன் தன் மனைவியிடம், அன்பே, இப்போது நீ அந்தச் சாது மகானுக்கு அன்புடன் உணவு சமைப்பாய் என்றான். சுமதி சுறுசுறுப்புடன் சமையலை தயார் செய்தாள். சீக்கிரமே சுவையான உணவைச் சமைத்து தாம்பாளத்தில் பரிமாறி மிகவும் பணிவுடன் சாது மகாராஜின் முன் வைத்தாள். சாது அன்புடன் உணவை ஏற்றுக்கொண்டார். அவரது கண்களில் கருணையும் திருப்தியும் ஜொலித்தது. உணவு முடிந்த பிறகு அந்த சாது மகான் தனேசுவரன் வீட்டை விட்டு புறப்படத் தயாரான போது அவர் அன்புடன், வணிகனே, உன் பக்தி, சேவை மற்றும் மரியாதையால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். உன்னிடமிருக்கும் உண்மை மற்றும் சிரத்தை அரிதானது. அதனால் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு என்ன விருப்பம் இருக்கிறதோ அதை தயக்கமின்றி என்னிடம் சொல். நான் அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்றார். தனேசுவரன் மிகவும் பணிவுடன், மகாத்மாவே, உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கான மிகப்பெரிய வரம்.
ஆனால் ஒரு விஷயம் என் இதயத்தை எப்போதும் துன்பப்படுத்துகிறது. நான் எப்போதும் விஷ்ணுவின் பக்தியைச் செய்திருக்கிறேன், சத்தியத்தின் பாதையில் நடந்திருக்கிறேன், யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. இருந்தும் நான் ஏன் வறுமையிலும் துக்கத்திலும் வாழ வேண்டும்? இது என்ன பாவம் என்றும், இந்த கஷ்டத்திற்கு காரணம் என்ன என்றும், இந்த கொடிய வறுமையிலிருந்து விடுபட என்ன வழி என்றும் கிருபை கூர்ந்து சொல்லுங்கள் என்றான். சாது மகாராஜ் அமைதியான பார்வையுடன் அவனை பார்த்து, மகனே தனேசுவரா, நான் உன் வீட்டிற்கு வந்தபோதே தெரிந்து கொண்டேன் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த கொடிய வறுமை வந்தது என்று. உன் இதயம் சுத்தமானது. ஆனால் உன் வீட்டைச் சுற்றியுள்ள சூழலில் குறை ஏற்பட்டுள்ளது. உன் வீட்டு முற்றம் மற்றும் எல்லைக்கு அருகிலிருக்கும் மரங்களே உன் வறுமைக்கும் சங்கடங்களுக்கும் மூலக் காரணம். உன் மனைவி அறியாமையால் சில மரங்களை நட்டுவிட்டாள். அவை வாஸ்துப்படி மற்றும் தர்மத்தின்படி மிகவும் அசுபமாக கருதப்படுகின்றன. இம்மரங்களின் நிழலில் உன் வீட்டிலிருக்கும் திருமகள் கோபம் அடைந்திருக்கிறாள். அதனால் முதலில் இந்த மரங்களை அகற்றிவிட்டு அவற்றிற்கு பதிலாகச் சுபமான மரங்களை நடு. தனேசுவரன் மிகுந்த பணிவுடன், மகாத்மாவே, நீங்கள் ஞானத்தின் சாகரம். எங்கள் வாழ்வில் முழு சுகம், சாந்தி மற்றும் செல்வம் திரும்பும்படி வீட்டின் அருகில் நடவேண்டிய மரங்கள் எவை என்றும் எவற்றை ஒருபோதும் நடக்கூடாது என்றும் எனக்கு விரிவாக கிருபை கூர்ந்து கூறுங்கள். நான் உங்கள் ஒவ்வொரு கட்டளைக்கும் கீழ்ப்படிவேன் என்றான். சாது புன்னகைத்து, வணிகனே, சரி, இப்போது கவனத்துடன் கேள். வீட்டின் அருகில் நடுவதற்கு ஏற்ற சுப பலன்களை அளித்து வாழ்வில் வறுமையை நீக்கும் புனிதமான மரங்கள் அனைத்தையும் நான் உனக்குச் சொல்கிறேன். முதலில் கேள். அரச மரம். அரச மரம் பூமியில் சாட்சாத் ஸ்ரீ ஹரிவிஷ்ணுவின் வடிவமாக கருதப்படுகிறது. ஒரு நீர்த்தேக்கத்தின் அருகிலோ அல்லது புனிதமான இடத்திலோ அரச மரத்தை நடுவது நூற்றுக்கணக்கான யாகங்கள் செய்ததற்குச் சமமான பலனைத் தரும். அரச மரத்தின் இலைகள் அந்த நீரில் விழும்போது அவை பிண்டங்களைப் போல் ஆகி பித்ருக்களை திருப்திப்படுத்துகின்றன. எல்லா வகையான பித்ரு தோஷங்களையும் நீக்குகின்றன. தினமும் நீராடிய பிறகு அரச மரத்தை தொட்டு வணங்குபவன் பாவங்களிலிருந்து விடுபட்டு எப்போதும் வெற்றியை அடைகிறான். அரச மரத்தை தொடுவதால் திருமகள் அருள் கிடைக்கிறது. அதை வலம் வருவதால் ஆயுள் கூடுகிறது. அரச மரத்தின் வேரில் விஷ்ணு பகவானும், தண்டில் சங்கர பகவானும், நுனிப்பகுதியில் பிரம்மதேவரும் வசிப்பதாக கூறப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று அரச மரத்தை வணங்கினால் கிடைக்கும் புண்ணியம் ஆயிரம் கோ தானம் செய்ததற்குச் சமமானது. இவ்வுலகில் அரச மரத்திற்கு இணையான புனிதமான வேறு மரம் இல்லை. ஏனெனில் ஸ்ரீ ஹரி பகவானே இம்மரத்தின் வடிவில் இப்பூமியில் வீற்றிருக்கிறார். அரச மரத்தை வெட்டுபவன் அல்லது அதன் கிளையை உடைப்பவன் பெரிய பாவத்திற்கு பாத்திரமாகிறான். ஒரு கற்பம் வரை நரகத்தில் வேதனை அனுபவிக்கிறான். எனவே வணிகனே, அரச மரத்தை சேவி செய். அதற்கு நீர் ஊற்று, ஒருபோதும் தீங்கு செய்யாதே. இம்மரம் தனம், சம்பத்து மற்றும் சுகத்தின் ஊற்றுக்கண்ணாக கருதப்படுகிறது.
சாது சிறிது நேரம் நிறுத்தி, கேள், இரண்டாவது மரம் நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் எல்லா உலகங்களிலும் புனிதமானதாகவும் சுபமானதாகவும் கருதப்படுகிறது. இது அமிர்த பழம் என்று கூறப்படுகிறது. நெல்லிக்காயை நட்டு அதை பூஜிப்பதால் ஒருவன் பிறப்பு இறப்பு என்ற பந்தத்திலிருந்து விடுபடுகிறான். இம்மரம் விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிரியமானது. தினமும் நெல்லிக்காயைச் செய்பவன் அல்லது அதன் நிழலில் அமர்ந்து தியானம் செய்பவனின் அனைத்து பாவங்களும் நீங்குகின்றன. நெல்லிக்காயைச் சாப்பிடுவதால் ஆயுள் கூடுகிறது. அவனது உடல் புஷ்டி அடைந்து நோய் நீங்கியதாக இருக்கும். தினமும் நெல்லிக்காயைச் செய்பவன் நீண்ட ஆயுள், தேஜஸ் மற்றும் பலம் கொண்டவனாகிறான். நெல்லிக்காய் சாற்றை தண்ணீரில் கலந்து குடிப்பதால் எல்லா வகையான நோய்களும் நீங்குகின்றன. குறிப்பாக கண், தோல் மற்றும் மனநோய்கள் நீங்குகின்றன. ஒருவன் நெல்லிக்காய் தண்ணீரை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் அவனது வாழ்விலிருந்து வறுமை, சங்கடம் மற்றும் துரதிர்ஷ்டம் நீங்கி எல்லா வகையான ஐஸ்வர்யங்களுக்கும் மற்றும் சௌபாக்கியங்களுக்கும் உரிமையாளனாகிறான். நெல்லிக்காய் எப்போதும் இருக்கும் வீட்டில் ராட்சசர்கள், பேய்கள் மற்றும் எதிர்மறை சக்திகள் ஒருபோதும் நுழைவதில்லை. ஏகாதசி அன்று நெல்லிக்காயை பார்ப்பதோ அல்லது செய்வதோ எல்லா தீர்த்தங்களிலும் குளித்ததை விட அதிக புண்ணியம் கிடைக்கும். தன் கூந்தலில் நெல்லிக்காயை பயன்படுத்துபவன் நீண்ட ஆயுள் கொண்டவனாகிறான். அவன் மரணத்திற்குப் பிறகு மீண்டும் இந்த அனித்தியமான உலகத்தில் பிறக்க வேண்டியதில்லை. வீட்டின் வாசல் அல்லது முற்றத்திற்கு அருகில் நெல்லிக்காய் மரம் உள்ள வீட்டில் சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஏனெனில் அந்த இடம் புனிதமாகவும் செழிப்பாகவும் சாந்தமாகவும் இருக்கும். இப்போது கேள் என்று சாது மேலும் தொடர்ந்தார். மூன்றாவது சுபமான மரம் அசோக மரம். இதன் பேரிலேயே சோகம் நாசம் அடங்கியுள்ளது. அசோக மரத்தில் அப்சரசுகள் வசிப்பதாக கூறப்படுகிறது. இம்மரம் துக்கம், சோர்வு மற்றும் துன்பத்தை அளிக்கும் ஆற்றல் கொண்டது. அசோக மரம் இருக்கும் வீட்டில் எப்போதும் சுகம், சாந்தி மற்றும் அழகு இருக்கும். இம்மரம் மனதிற்கு குளிர்ச்சியையும் இதயத்திற்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கிறது. தேவி லட்சுமியே அசோக மரத்தின் அருகில் வசிப்பது தனக்கு மிகவும் பிரியமானது என்று கூறியிருக்கிறாள். ஏனெனில் இம்மரம் வீட்டின் சூழலை புனிதமாகவும் சௌபாக்கியம் தருவதாகவும் ஆக்குகிறது. தேவி சீதையை இராவணன் இலங்கைக்கு கடத்திச் சென்றபோது அவள் அசோக வாடிகையில் வசித்தாள். அசோக மரங்கள் அந்த கடினமான காலத்தில் மாதா சீதைக்கு நிழல், சாந்தி மற்றும் தைரியத்தை கொடுத்தன. அதனால் மாதா சீதை இம்மரத்திற்கு வரமளித்தாள். அசோக மரம் எங்கிருக்கிறதோ அங்கு என் ஆசீர்வாதமும் தேவி லட்சுமியின் வாசமும் எப்போதும் இருக்கும். அதனால் அசோக மரத்தை வீட்டின் அருகில் நடுவது வீட்டில் சாந்தி, சௌபாக்கியம் மற்றும் குடும்ப பாசம் நிலைத்திருக்கச் செய்கிறது. நான்காவது மரம் பாகட் மரம். இம்மரம் மிகவும் புண்ணியம் தருவதாக கருதப்படுகிறது. பாகட் மரத்தை நடுபவன் மகாயாகம் செய்ததற்குச் சமமான புண்ணியத்தை பெறுகிறான்.
குறிப்பாக கலியுகத்தில் யாகம், தவம் மற்றும் தானம் செய்வது கடினமான போது. ஐந்தாவது மரம் வேப்ப மரம். இம்மரம் சூரிய தேவனுக்கு மிகவும் பிரியமானது. வீட்டின் முன் முற்றத்தில் வேப்ப மரத்தை நடுபவன் பல வகையான நோய்களிலிருந்து விடுபட்டவனாக இருக்கிறான். வேப்ப மரத்தின் காற்று மற்றும் இலைகள் வாயு, நீர் மற்றும் உடலை சுத்தம் செய்கின்றன. இம்மரம் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறது. மாலட்சுமிக்கு வேப்ப இலைகள் மிகவும் பிரியமானவை. அதனால் அவள் ஆரோக்கியம் தரும் வேப்ப மரம் இருக்கும் வீட்டில் வசிக்கிறாள். வேப்ப மரத்தின் அடியில் துளசி செடியை நடுவதால் அந்த இடம் தேவாலயம் போன்று புனிதமடைகிறது. வீட்டின் வாசலில் வேப்ப மரம் இருந்தால் அங்கு தனம் மற்றும் சம்பத்துக்கு குறைவு இருக்காது. இப்போது கேள், ஆறாவது மரம் நாவல் மரம். கன்னியின் பிறப்பை விரும்புபவன் நாவல் மரத்தை நிச்சயம் நட வேண்டும். இம்மரம் சௌபாக்கியம் மற்றும் குல விருத்தியின் சின்னமாகும். நாவல் மரம் இருக்கும் வீட்டில் குலத்தின் கௌரவத்தை அதிகரிக்கும். வீட்டில் சௌபாக்கியம், அன்பு மற்றும் சுகத்தை விரிவாக்கும் கன்னி பிறக்கிறாள். இப்போது ஏழாவது மரம் வில்வ மரம். இம்மரம் சாட்சாத் சிவபெருமானின் சின்னமாகும். வில்வத்தின் மூன்று இலைகள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஷ் என்ற திரிதேவர்களின் வடிவமாக கருதப்படுகின்றன. வில்வ மரத்தில் சிவபெருமானும் ரோஜா செடியில் தேவி பார்வதியும் வசிக்கிறார்கள். அதனால் ஒருவன் வில்வ மரத்தின் அருகில் ரோஜா செடியை நட்டால் அவனுக்கு சிவன் பார்வதி இருவரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அத்தகைய வீட்டில் ஒருபோதும் துக்கம், வறுமை அல்லது நோய் இருக்காது. அங்கே அகால மரணமும் ஏற்படாது. எந்த பெண்ணும் விதவையாகவும் ஆகமாட்டாள். எட்டாவது மரம் தேங்காய் மரம். தேங்காய் மரம் மிகவும் சுபமானதாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. இது தேவர்களுக்கு பிரியமான மரம். எந்த ஒரு தார்மீக அனுஷ்டானத்திலும் இது இல்லாமல் பூஜை முழுமையடைவதில்லை. வீட்டின் முற்றத்தில் தேங்காய் மரம் இருந்தால் வீட்டில் எப்போதும் சுபத்துவம், மங்களம் மற்றும் உன்னதி நிலைத்திருக்கும். அத்தகைய வீடு சமூகத்தில் மரியாதையைப் பெறும். அதன் உறுப்பினர்களின் பிரதிஷ்டை உயரும். அழகான மனைவியை விரும்புகிறவன் தன் வீட்டின் அருகில் மாதுளை மரத்தை நட்டால் அவனுக்கு சுசீல், தர்மனிஷ்டை மற்றும் சௌபாக்கியசாலி மனைவி கிடைப்பாள். மாதுளை மரம் திருமணச் சுகம் மற்றும் அழகின் சின்னம். அதன் பழங்கள் சிவப்பு ரத்தினங்களைப் போன்று கருதப்படுகின்றன. அவை அன்பு, செல்வம் மற்றும் குடும்ப அந்யோன்யத்தை குறிக்கின்றன. பலாச மரம் பிரம்ம தேஜஸை கொடுப்பதாக கருதப்படுகிறது. இது யாகங்களில் தேவர்களுக்கு அர்ப்பணம் செய்ய மிகவும் புனிதமான மரம். இதை நடுவதால் வீட்டில் வித்தை, தேஜஸ் மற்றும் ஆன்மீக ஆற்றல் பரவுகிறது. பலாச மரத்தை நடுவது பிரம்ம ஞானம் மற்றும் புகழ் பெறுவதற்கான வழிமுறையாகும். வம்ச வளர்ச்சி மற்றும் சந்ததி பிறப்பை விரும்புகிறவன் அங்கூல மரத்தை நட வேண்டும். இம்மரம் சந்தான சுகத்தை கொடுக்கக்கூடியதும் குல விருத்தியின் சின்னமும் ஆகும். இதன் நிழலில் பிள்ளைகளை வளர்ப்பது சுபமாக கருதப்படுகிறது. இம்மரத்தால் குலத்தில் புதிய தலைமுறைகள் உருவாகின்றன. ஒருவன் பயங்கரமான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவன் கருங்காலி மரத்தை நிச்சயம் நட வேண்டும். இம்மரம் நோய் நாசகமாகவும் ஆரோக்கியம் தருவதாகவும் இருக்கிறது. இதன் அருகிலுள்ள காற்று சுத்தமாக இருக்கும். இதனால் உடலில் பலம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி கூடுகிறது. கருங்காலி மரத்தை நடுவதால் பெரிய பெரிய நோய்கள் நீங்குகின்றன.
நீண்ட ஆயுள் கிடைக்கிறது. மகிழம் செடியில் கந்தர்வர்கள் வசிப்பதாக கருதப்படுகிறது. இச்செடி நறுமணம், கலை மற்றும் அழகின் சின்னம். சங்கீதம், நடனம், ஓவியம் அல்லது எந்த ஒரு கலைத்துறையிலும் உள்ளவன் இச்செடியை தன் வீட்டின் அருகில் நிச்சயம் நட வேண்டும். இதனால் காரியங்களில் வெற்றியும் பிரசித்தியும் கிடைக்கும். மகிழத்தின் நறுமணம் சூழலை புனிதமாகவும் ஆர்வமூட்டுவதாகவும் ஆக்குகிறது. ஒருவனுக்கு திருடர்கள் அல்லது கொள்ளையர்கள் பயம் இருந்தால் அவன் மூங்கில் மரத்தை தன் வீட்டின் அருகில் நட வேண்டும். இம்மரம் காப்பாளன் போன்று செயல்படுகிறது. திருடர்களை பயமுறுத்துகிறது. வீட்டின் பாதுகாப்பை கூட்டுகிறது. இதை நடுவதால் சத்துருக்கள் விலகியிருப்பார்கள். வீட்டில் நிலைத்தன்மை இருக்கும். சந்தனம் மற்றும் பலா மரம் இரண்டும் புண்ணியம் மற்றும் திருமகள் கொடுக்கக்கூடியவை. சந்தன மரம் சாந்தி, பக்தி மற்றும் புனித்தின் சின்னம். அதே சமயம் பலா மரம் செல்வத்தையும் திருப்தியையும் கொடுக்கிறது. இம்மரங்கள் வீட்டிலிருந்தால் துக்கம், வறுமை மற்றும் பயம் முடிவுக்கு வரும். வீட்டின் வடக்கு திசையில் பனை மரம், தாளப்பனை மரம் அல்லது கனக சம்பா செடிகள் நடப்பட்டால் வீட்டில் தனம், சம்பத்து மற்றும் வைபவம் அதிகரிக்கும். இச்செடிகள் வாஸ்துப்படி தனம் வருவதற்கான சின்னங்கள், வியாபாரத்தில் வெற்றியை தருகின்றன. வாழை மரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. இதன் ஒவ்வொரு பகுதியிலும் தேவ தேவதைகள் வசிப்பதாக கூறப்படுகிறது. வாழை மரத்தில் சாட்சாத் விஷ்ணு பகவானே வசிக்கிறார். அதனால்தான் பூஜை அர்ச்சனையில் இதற்கு தனி இடம் உண்டு. வீட்டின் முற்றம் அல்லது கோவிலுக்கு அருகில் வாழை நடுவது வீட்டில் சுகம், செல்வம், ஆரோக்கியம் மற்றும் தனம் ஆகியவற்றிற்கு குறைவே இருக்காது. வியாழக்கிழமை அன்று வாழை மரத்தை பூஜிப்பதால் பிருகஸ்பதி தேவர் மகிழ்ந்து குடும்பத்தில் நிலையான லட்சுமி வாசம் செய்வாள். பாரிஜாதச் செடியும் மிகவும் திவ்யமானதும் புனிதமானதுமாகும். இது சமுத்திர மந்தனத்தின் போது உருவானது. அதே சமுத்திர மந்தனத்தில் மாலட்சுமியும் தோன்றினாள். அதனால்தான் பாரிஜாதச் செடிக்கு லட்சுமியின் அருளுடன் நேரடி தொடர்பு உண்டு. பிறகு சாது மகாராஜ் கம்பீரமாக கூறினார், ஆனால் வணிகனே, சுப மரங்கள் எப்படி சுகத்தை கொடுக்கின்றனவோ அதே போல சில மரங்கள் அசுப பலன்களை கொடுக்கும். அவற்றிலிருந்து எப்போதும் விலகி இருக்க வேண்டும். ஒருவன் ஒருபோதும் பனைமரம், பேரீச்ச மரம் அல்லது தாளப்பனை மரம் ஆகியவற்றை தன் வீட்டின் அருகில் நடக்கூடாது. இம்மரங்கள் சந்ததியை அழிப்பதாக கருதப்படுகின்றன. இம்மரம் இருக்கும் வீட்டில் சந்ததிகளின் வளர்ச்சி நின்று போகும். குடும்பத்தில் சந்தேகங்கள் அதிகரிக்கும். அதேபோல தான்றி மரத்தையும் வீட்டின் அருகில் நடக்கூடாது. ஏனெனில் இம்மரத்தில் பிரேதங்கள் மற்றும் அசுப சக்திகள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. தான்றி மரத்தை நடுபவன் தானே பிரேத யோனியில் சென்று விடுவான். இதன் அடியில் அமர்ந்து ஒருபோதும் பூஜை பாடம் செய்யக்கூடாது, உணவு உண்ணக்கூடாது, ஓய்வெடுக்கக்கூடாது. ஒருவனுக்கு சத்துருக்கள் பயம் இருந்தால் அவன் தன் வீட்டின் அருகில் தாழம்பூ மரத்தை நிச்சயம் நட வேண்டும். இம்மரம் சத்துருக்களை அழித்து காப்பாளனாக கருதப்படுகிறது. இதன் விளைவால் சத்துருக்கள் தாமே விலகி ஓடுகிறார்கள். வீட்டின் பாதுகாப்பு கூடுகிறது.
சாது மகான் மேலும் தொடர்ந்தார், வணிகனே, கவனம் கொள். வீட்டில் சில செடிகள் மற்றும் மரங்கள் இருக்கின்றன. அவற்றை திருப்புவது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. ஒருவன் ஒருபோதும் தண்டு அல்லது கிளையை வெட்டினாலோ அல்லது உடைத்தாலோ பால் வெளிவரும் செடிகளை நடக்கூடாது. அத்தகைய செடிகளில் எதிர்மறை சக்தி வசிப்பதாக கூறப்படுகிறது. அது குடும்பத்தில் கலகம், கவலை மற்றும் வறுமையை கொண்டு வரும். வீட்டின் முன் ஒருபோதும் கருவேல மரத்தை நடக்கூடாது. ஏனெனில் அதை நடுவதால் விபத்துகள் வரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளும் விவாதங்களும் உருவாகும். கருவேலத்தின் முட்கள் நிறைந்த குணம் குடும்ப வாழ்க்கையில் பகைமையையும் கடுமையையும் உருவாக்குகிறது. அதேபோல வீட்டின் முன் இலந்தை மரத்தையும் நடக்கூடாது. இம்மரம் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. இதனால் வீட்டில் தனம் அழிவுறுகிறது, சத்துருக்கள் அதிகரிக்கிறார்கள், மனதில் அஸ்திரத்தன்மை இருக்கும். பப்பாளி மரத்தை வீட்டின் முன் நடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. பப்பாளியை வெட்டும்போது பால் போன்ற ரசம் வருகிறது. அதுவே அதன் அசுபத்திற்கான காரணமாகும். இம்மரத்தின் விளைவால் தனம் அழிவுறுகிறது, நோய் மற்றும் வறுமை அதிகரிக்கிறது. இந்த அரச மரம் வீட்டின் கிழக்கு திசையில் இருந்தால் அது வறுமைக்கு காரணமாகிறது. அரச மரம் புனிதமானதுதான். ஆனால் அதன் இடம் தகுந்த திசையில் இல்லாவிட்டால் அது பலனளிப்பதில்லை. அரச மரத்தை எப்போதும் கோவில்கள், ஆற்றங்கரைகள் அல்லது நீர்த்தேக்கங்கள் அருகில் நடுவது சுபம், வீட்டின் வாசலில் அல்ல. ஆலமரம் வீட்டின் மேற்கு திசையில் இருந்தால் வீட்டில் சோகம் மற்றும் துக்கத்தின் சூழல் நிலைத்திருக்கும். ஆலமரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் அதை பெரிய இடங்கள், கோவில்கள் அல்லது சந்திகள் போன்ற இடங்களில் நடுவது மட்டுமே சுபமாக கருதப்படுகிறது, வீட்டின் எல்லைக்குள் அல்ல. தெற்கு திசையில் துளசி செடியை நடுவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. துளசி மிகவும் புனிதமானவள், தேவியின் ஸ்வரூபம். அதனால் அதனிடம் எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு திசையில் இருக்க வேண்டும். தெற்கு திசையில் துளசி இருந்தால் பிள்ளைகள் துன்பம் அல்லது நோய்களை சந்திக்க நேரிடும். சாது மேலும் கூறினார், எந்த ஒரு இறந்த மரத்தின் நிழலும் வீட்டில் பட்டால் அது மரணத்தின் குறியீடு. அத்தகைய மரம் வீட்டில் அழிவுகரமான ஆற்றலை பரப்புகிறது. அதனால் ஒரு மரம் காய்ந்து போனாலோ அல்லது வாடினாலோ அதை உடனடியாக அகற்றிவிட வேண்டும். உயிருள்ள மரங்கள் மட்டுமே வீட்டில் மங்களத்தையும் பிராண ஆற்றலையும் பரப்புகின்றன. பிறகு சாது மகான், வணிகனே, இப்போது நான் உனக்கு சுபமான மற்றும் அசுபமான எல்லா மரங்களைப் பற்றியும் விஸ்தாரமான ஞானத்தை கொடுத்திருக்கிறேன். நீ இந்த விதிகளை கடைபிடித்தால், சுப மரங்களை நட்டால் உன் வாழ்வில் முழு சுகம், சாந்தி மற்றும் திருமகள் வாசம் செய்வாள். இம்மரங்கள் நிழலை மட்டும் தருவதில்லை. இவை தேவர்களின் வடிவம். அவை மனித வாழ்க்கையை சமநிலைப்படுத்தவும் புனிதப்படுத்தவும் செழிப்பாக்கவும் செய்கின்றன என்று கூறினார். இதைக் கேட்ட தனேசுவரன் கைகூப்பி, மகாத்மாவே, இன்று நீங்கள் எனக்கு கொடுத்த ஞானம் என் வாழ்வின் இருளை நீக்கும். நான் உங்களுக்கு எப்போதும் கடமைப்பட்டவனாக இருப்பேன் என்றான். தனேசுவரனும் அவன் மனைவி சுமதியும் சாது திடீரென மறைந்ததைக் கண்டபோது அவர் சாதாரணமான தபஸ்வி இல்லை, சாட்சாத் விஷ்ணு பகவானே தங்கள் நன்மைக்காக வந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டனர். கணவன் மனைவி இருவரின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது.
அவர்கள் பக்தி பரவசத்துடன் விஷ்ணு பகவானை வணங்கினர். இதன் பிறகு தனேசுவரன் சாதுமகானின் கட்டளைப்படி தன் வீட்டின் அருகில் இருந்த அனைத்து அசுப மரங்களையும் அகற்றிவிட்டு சுபமான மரங்களை நட்டான். சில காலத்திலேயே அவன் வீட்டில் அன்னம், தனம் மற்றும் வைபவம் பொழிய ஆரம்பித்தது. வியாபாரம் மீண்டும் ஓடத் தொடங்கியது. குடும்பத்தில் சுகம், அன்பு மற்றும் ஆனந்தத்தின் சூழல் உருவானது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகையுடன் தன் நண்பரிடம், நண்பா, இவ்வாறாக நான் உனக்குச் சுபமான மற்றும் அசுபமான மரங்களைப் பற்றி கூறினேன். ஒருவன் விதிகளை கடைப்பிடித்தால் அவன் வீட்டில் எப்போதும் திருமகள் வசிப்பாள். வாழ்வில் ஒருபோதும் வறுமை வராது. இக்கதையின் மூலம் வீட்டின் அருகில் சுப மரங்களை நடுவது அழகை மட்டுமல்ல, ஈஸ்வரனின் அருள், ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தையும் கொடுக்கிறது என்ற ஊக்கத்தை நாம் பெறுகிறோம் என்று முடித்தார்.